இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Chennai வேளச்சேரியில் பூங்கா மற்றும் பார்க்கிங் அமைப்பதற்காக வீடுகளை இடிப்பதற்காக கணக்கெடுக்கும் பணி தொடங்கியுள்ளதை கண்டித்து சாலை மறியல் போராட்டத்தில் பொதுமக்கள் ஈடுபட்டுள்ளனர். இந்த போராட்டத்தில் ஈடுபடும் பொதுமக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக தமிழக பாஜக துணைத் தலைவர் கரு நாகராஜன் நேரில் வந்து பேசினார். அதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களையும் சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆனால் டாஸ்மாக் கடையை மூட மாட்டேங்கிறார். டாஸ்மாக் கடையில் விற்பனையை அதிகப்படுத்துகிறோம். ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே சேலானா ரெண்டு கவுண்டர் ஓப்பன் பண்ணுறோம். அதே மாதிரி தான் பக்கத்தில் ஹவுசிங் போர்டு வீடு கட்டியிருக்கு, ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டு வீடு கட்டியிருக்காங்க, மாடி மாடி கணக்காக. அது கவர்மெண்ட்டே அப்ரூவ் பண்ணி கவர்மெண்ட்டே திட்டமிட்டு கவர்மெண்ட்டே செயல்படுத்தி மக்களை உட்கார வச்சிருக்கு. சிலதை விற்றுருக்காங்க, சிலதை ஏழைகளுக்கு கொடுத்துருக்காங்க. இதே வேளச்சேரி ஏரியை மறித்து தான் நூறு அடி ரோடு போட்டிருக்காங்க. அப்போ அரசாங்கம் இதே இடத்துல கட்ட வீடுகள்லாம் இடிக்க போகிறாங்களா? அங்கே கணக்கெடுப்பாங்களா? இது முக்கியமான கேள்வியா இல்லையா? இரண்டாவது, நாற்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் அங்கே குடியிருக்கிறவங்கெல்லாம் வீட்டு வரி கட்டுறாங்க. அப்போ உங்கள் வீடை இடிக்க போகிறோம், உங்கள்கிட்டலாம் வீட்டு வரி வாங்க மாட்டோம், உங்கள் வீடை இடிக்க போகிறோம், உங்களுக்கெல்லாம் ஓட்டுரிமை கிடையாது, உங்கள் வீடை இடிக்க போகிறோம், உங்களுக்கெல்லாம் ஆதார் அட்டை கிடையாது, உங்கள் வீடை இடிக்க போகிறோம், உங்களுக்கெல்லாம் மின் கட்டணம் மின் இணைப்பு கிடையாது அப்படின்னு ஒரு அரசாங்கம் இது வரைக்கும் சொல்லியிருக்கா. எல்லா விதமான என்னென்ன நார்மலாக என்ன ஒரு குடியிருக்கிற மக்கள் கிடைக்கணுமோ அத்தனை இணைப்புகளையும் சேவையையும் அரசாங்கம் கொடுத்துட்டு இப்போ திடீர்னு அந்த வீட்டில் இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணி பிள்ளை பெற்று பிள்ளைகளை படிக்க வச்சு அவங்களுக்கு பேர பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு இருக்க காலத்தில் நீங்கள் குடியிருக்கக்கூடாது ஓடுனா என்ன நியாயம்? இது எப்படி ஒரு நீதிமன்றத்திலே இப்படி ஒரு கருத்து சொன்னால் கூட அரசாங்கம் இந்த மக்கள் சார்பாக தமிழ்நாடு அரசு அந்த நீதிமன்றத்தில் வாதிட்டு இவங்களுக்கு காப்பாற்றணும், இவங்களுக்கு இங்கே குடியிருக்கிற உரிமையை பெற்றுத்தரணும். இதுதான் ஒரு அரசாங்கத்தின் கடமை. போன தேர்தல் நடந்துச்சு, இந்த பகுதியில் இருக்க யாருமே ஓட்டு போடாதீங்க, உங்களெல்லாம் இடிக்க போறோம்னு எந்த கட்சியாவது சொல்லிச்சா? பர்டிகுலராக திமுக சொல்லிச்சா? அப்ப இன்றைக்கு பல ஆக்கிரமிப்பு நடந்திருக்கு, அரசாங்கத்தின் மூலம் நடந்திருக்கு. வள்ளுவர் கோட்டமே ஏரியிலெல்லாம் கட்டப்பட்டது, கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு ஏரியிலெல்லாம் கட்டப்பட்டது, எத்தனையோ அமைப்புகள் ஏரியில கட்டுறோம். என்ன செய்யணும்? இனிமேல் யாரும் ஏரியை ஆக்கிரமிப்பு பண்ணாமல் பாதுகாக்க வேண்டியதுதான் அரசாங்கத்தினோட கடமை. அதை விட்டுட்டு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் குடியிருக்கவங்கெல்லாம் பட்டியல் எடுக்கிறது, பயமுறுத்துறது, திருப்பி தேர்தல் வரும்போது உங்களை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படியே பார்த்துங்கன்னு ஆளுங்கட்சி லேசாக பேசி முடிச்சுட்டு வர்ற தேர்தலை ஓட்டு போடுவீங்களா அப்படின்னு கேட்கறது, ஓட்டு போட்டு ஜெயிச்ச பிறகு மறுபடியும் வந்து இடிக்க வர்றது, லிஸ்ட் எடுக்கிறது, இதே பிழைப்பா? ஒரு மக்களை ஏமாற்றி அவர்களுக்கு வஞ்சகம் செய்து தான் ஓட்டு வாங்கணுமா?
இதை முதலமைச்சர் சிந்திக்கணும். ரேஸ் கோர்ஸில் ஏரி கட்டுறீங்க, அது என்ன ஒரு மூலையில் ஏரி? எவ்வளோ பேர் ஏரி உலகத்தெல்லாம் இருக்க. கிரவுண்டில் ஒரு ஒரு நூற்றுக்கணக்கான ஏக்கர் ஒரு பெரிய ஏரியை கட்டுங்க, ஒரு டேம் மாதிரி கட்டுங்க, எல்லா மழைநீரும் இங்கே கொண்டு போய் சேர்க்கறதுக்கு திட்டம் போடுங்க. அதை விட பள்ளமான பகுதியில் இருந்தால் போர் வச்சு வாட்டரை மேலே கொண்டு வந்து எப்படி கிருஷ்ணகிரியில் தண்ணி எடுக்கிறோமோ அந்த மாதிரி கொண்டு போய் வேளச்சேரி ஏரியில் ஒரு நூறு ஏக்கரில் ஏரி கட்டுங்க சார். ஒரு ரெண்டு டிஎம்சி மூணு டிஎம்சி தேக்கி வைக்கிற அளவுக்கு. அதை விட்டுட்டு நாற்பது வருஷமாக குடியிருக்கிறவங்க, மின் கட்டண இணைப்பு, மின் மின்சார இணைப்பு கட்டுறவங்க, ஓட்டு போடுறவங்க, ரேஷன் கடையில் ஜாமான் வாங்குறவங்க அத்தனை பேரையும் இந்த ஊர் மக்கள், இந்த பகுதி மக்கள் அந்த குடும்பத்தில் போய் கேட்டால் எங்கப்பா குடியிருக்க? வேளச்சேரியில் இருக்கேன். முப்பது வருஷம் நாற்பது வருஷம் சொன்னவங்கள அவங்க அட்ரஸை அழிக்க பார்க்குறீங்களா? இது நியாயம் இல்லை. அவர்களுக்கு பாஜக துணை நிற்க வேண்டும் என்று எங்கள் மாநிலத்தில் சொன்னதன் அடிப்படையில் இங்கே வந்திருக்கிறோம். அந்த மக்களோட நாங்கள் என்னைக்கு குரல் கொடுப்போம்.
பொதுமக்கள் தொடரப்பட்ட வழக்கிலேயே உயர்நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இது வந்து மக்களுக்கு வந்து எப்படி ஒரு உணர்வை வெளிப்படுத்துது?
இல்லை, பொதுமக்கள் நீதிமன்றம் ஒரே ஒரு இதை மட்டும் பார்க்கலாம். தண்ணீர் பிடிக்கிற பகுதியில் வீடுகள் கட்டுவது நியாயமா தவறான்னு கேட்டால் தவறு தான். ஆனால் இன்னைக்கு தண்ணீர் பிடிக்கிற பகுதியில் இன்னைக்கு போய் நீ வீடு கட்டினா தவறு. இப்போ இவங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது அரசாங்கத்தினுடைய ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டையும் ஹவுசிங் போர்டையும் இடிப்பீங்களா? அதுக்கு முதல்ல பதில் சொல்ல சொல்லுங்க. அது இல்லைங்க, நீங்கள் மழையில் பாதிக்கப்படுற பகுதி வேளச்சேரிங்கிறதெல்லாம் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி. இன்றைக்கு முதல்ல பாதிக்கப்படுறது முதலமைச்சர் தொகுதியான கொளத்தூர். வடசென்னை பெரிய அளவில் பாதிக்கப்படுது. ஏன் டி நகர் உள்பட எல்லா சுரங்கப்பாதையும் மூழ்குது. ரோடை பிளாக் பண்ணி வைக்கிறோம். அங்கங்கன்னு இல்லை, இருபது இருபது லட்சம் மக்கள் வாழ்ந்த சென்னையில் இன்னைக்கு ஏறத்தாழ சுற்றுப்புறம் சேர்த்து ரெண்டு கோடி பேர் வாழ்கிறோம். அதுக்கு வேண்ட நீர் ஆதாரம், கழிவு நீர், மழைநீர் சேகரிக்கிறது, மழைநீரை வெளிப்படுத்துறது, எல்லா திட்டமும் மாறிடுச்சுங்க. பழைய கதையில சொல்ல முடியாது. இன்னைக்கு நவீனமாக அவர் தான் புது புது நபர்கள்லாம் கூட்டு வந்து ஆராய்ச்சி பண்ணி முதலமைச்சர் செஞ்சாங்கல்ல, அதை சீக்கிரம் வேகப்படுத்தணும். இந்த பகுதி மட்டுமா? வேளச்சேரியில் இருக்க ஒரு ரெண்டாயிரம் ஏக்கர் பரவளப்பில் எல்லா இடத்துலையும் தண்ணி நிற்குது. பேபி நகரில் தண்ணி நிற்கலையா? எல்ஐசி நகரில் தண்ணி நிற்கலையா? இந்த பகுதியில் மட்டும் தண்ணி நிற்குதுன்னா கூட உங்கள் பேச்சை நான் ஓரளவு கேட்கலாங்க. ஒட்டு மொத்தமாக நிற்குது, ஒட்டு மொத்தமாக சென்னை இடிக்க போகிறோமா? இது தவறு. மக்களோட அரசாங்கம் இருக்கணுங்க. அதாங்க எங்கள் தலைவர் Annamalai கோரிக்கை.
வேளச்சேரி பகுதியில் குடியிருப்புகளை அகற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய சூழலில் அவர்களை நேரில் சந்தித்து தமிழக பாஜக மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் ஆதரவு தெரிவித்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்தார். அது குறித்தான நேரலை காட்சிகளை பார்த்தோம். இது குறித்தான முழு விவரங்களையும் பின்வரும் செய்திகளில் பார்க்கலாம்.
தடுக்கத்திலிருந்து அரசாங்கத்திலிருந்து இப்பதான் எடுத்திருக்கோம். அதுல வேளச்சேரி ஏரி மாதிரி மூணு ஏரி கட்டலாம். அதுல போய் குளத்தை கட்டுங்க. எல்லா மழை நீரையும் அங்க கொண்டு போறதுக்கு டிசைன் பண்ணுங்க. அதை விட்டுட்டு நாற்பது வருஷமா இங்க சொத்து வரி கட்டிட்டு, இபி கட்டிட்டு, வீட்டு வரி கட்டிட்டு குடியிருக்கிற மக்களை நாற்பது வருஷமா இருக்கவங்களா இருக்காங்கப்பா.
கா கா கீழே இருக்கு.
நான் நாற்பது வருஷம் சொல்றேன், நீங்க உள்ள வந்துடுவீங்க. அதனால உங்களுடைய ஒற்றுமை முக்கியம். எந்த கட்சி பசுமை தீர்ப்பாயம் ஒரு முக்கியமான தகவல் கொடுக்குறாங்க. பசுமை தீர்ப்பாயம் எல்லா இடத்துலையும் கொடுக்க முடியுமா?
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.